அடுத்ததாக உங்கள் அனைவருக்கும் தெரியும், சிலோன் தௌஹீத் ஜமாத் என்பது மார்க்கத்தை உறுதியாக எந்த ஒரு விட்டு கொடுப்பும் இல்லாமல், சிறுக்கில்லாத பித்அத் இல்லாத நிலையில் வஹியை மாத்திரம் பின்பற்றக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு மக்கள் சமூகத்தை நாம் உருவாக்கி வருகிறோம். அதற்காக பாடுபடுகிறோம். எனவே நாம் ஜமாத் சார்பாக இந்த மார்க்க பணிகளை தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வருகிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மார்க்க விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், அரங்க நிகழ்ச்சிகள், முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சிகள், முஸ்லிம்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சிகள், இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்துக்கு எதிரான கருத்துக்கள் சொல்லக்கூடியவர்களுக்கு அக்கு வேறு ஆணி வேறாக அவர்களுடைய மார்க்கத்துக்கு முரணான கருத்தை தெளிவுபடுத்தும் விதத்திலான பல மார்க்க உரைகள், மறுப்புரைகள், அதே போன்று அசத்தியத்தை கருவறுக்கக்கூடிய விதத்தில், அசத்தியத்தை சுக்குநூறாக்கக்கூடிய விதத்தில் உறுதியான நிலைப்பாட்டுடன் மார்க்கத்தை ஆய்வு செய்து வெளியிடக்கூடிய பலவிதமான மார்க்க விளக்க வீடியோக்கள், இஸ்லாமிய அடிப்படை கல்வியை மார்க்க மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அடிப்படை கல்வி வகுப்புகள், இன்னும் பல தர்பியா நிகழ்ச்சிகள், அதே போன்று இலங்கையிலே பல ஊர்களிலும் மார்க்கம் சம்பந்தப்பட்ட இந்த தாவா பிரச்சாரங்களை நாம் முன்னெடுத்து வருகிறோம். முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நிகழ்ச்சிகளை நிர்வகிக்கக்கூடிய சிலோன் தௌஹீத் ஜமாத் தலைமையகத்தை பொறுத்த அளவுல உங்கள் அனைவருக்கும் தெரியும், நாம் ஒரு வாடகை இடத்துல தான் இருக்கிறோம். அப்ப இந்த தலைமையகத்துடைய வாடகை செலவு, தண்ணீர் கட்டணம், மின்சார கட்டணம், அதிலே அலுவலகத்தில் பணிபுரியக்கூடியவர்களுக்கான கொடுப்பனவுகள், இவற்றை நாம் செலுத்துவதற்கு உங்களுடைய நிதி உதவிகளை வைத்துதான் நாங்கள் அந்த செலவினங்களை பார்த்து வருகிறோம். எனவே நம்முடைய தற்போதைய நிலையில் வரவுகள் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால நம்முடைய ஜமாத்தின் இந்த மார்க்க பணிகளுக்கு உதவ விரும்புபவர்கள் நம்மை தொடர்பு கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். அது உங்களுடைய சதக்காவாக, சந்தாவாக, ஜகாத்தாக, நன்கொடையாக நீங்கள் விரும்பக்கூடிய விதத்தில் அவற்றை நீங்கள் வழங்கிவிடலாம். அதே போன்று இந்த ஜமாத்தூடாக பல சமூக பணிகளையும் நாம் செய்து வருகிறோம். இரத்த தான முகாம்கள் நடத்தி வருகிறோம், மருத்துவ முகாம்கள் நடத்தி வருகிறோம், திக்கற்றவர்களுக்கு தேவையுள்ளவர்களுக்கு உதவிக்கரங்களை நீட்டி வருகிறோம். அத்தகைய நல்ல பணிகள் சமூக ரீதியாக செய்யப்படுகின்ற இத்தகைய பணிகளுக்கும் உங்களுடைய பொருளாதார உதவிகளை நீங்கள் அள்ளி வழங்கினால் மார்க்க பணி மிகவும் மெருகூட்டக்கூடிய நிலையில், அழகான நிலையில் மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு சேர்ப்பதற்கு அது உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே நாம் பதிவு செய்து கொள்கிறோம். நீங்கள் செலவழிக்கக்கூடிய உங்களுடைய தர்மங்கள் வீணாக போகாது. காரணம், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல 2வது அத்தியாயத்தில் 261வது வசனத்துல சொல்கிறான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய பாதையில நல்ல காரியங்களுக்காக தன்னுடைய பொருளாதாரத்தை செலவிடுகிறார்களோ அவர்களுக்கு உதாரணம் கமசலி ஹப்பத்தின், அவர்கள் ஒரு தானியத்துக்கு ஒப்பானவர்கள். அன்பதத் சபஅ சனாபீல, அந்த தானியம் 7 கதிர்களை முளைக்கச் செய்கிறது. ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து அப்பா, ஒவ்வொரு கதிரிலும் 100 பயிர்கள் முளைக்கின்றது, 100 தானியங்கள் விளைகின்றது.
வல்லாஹு யுலாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு தாராளமாக அதை பல்கி பெருகச் செய்வான். வல்லாஹு வாசியுன் அலீம், அல்லாஹ் தாராளமானவன் அறிந்தவன் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்கிறான். அப்ப நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு தர்மத்தை செய்வோம் என்று சொன்னால், ஒரு தானியம் எப்படி 7 கதிர்களாக பல்கி பெருகி அந்த ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள் முளைத்து அது அல்லாஹ் நாடிய அளவுக்கு விசாலப்படுத்துவானோ அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் தாராளமாக பல்கி பெருக செய்வான் என்பது இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் தாலா நமக்கு உத்தரவாதம் அளிக்கிறார். அப்ப நீங்க நம்பி செலவழிக்கலாம். நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில செல்வங்களை செலவழிப்பதனால உங்களுடைய பொருளாதாரம் வீணாக போகாது, அது பல்கி பெருகத்தான் செய்யும் என்பதை அல்லாஹ் உத்தரவாதமாக தந்திருக்கும் பொழுது அல்லாஹ்வை இஸ்திகாமத்தாக நம்பக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு தாறுமாறாக செலவழிக்க வேண்டும். அது உங்களுடைய செல்வத்தை குறைக்காது. நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் பொருளாதாரத்தை செலவழித்த நன்மைகளையும் அடைந்து கொள்வீர்கள். உங்களுடைய பொருளாதாரமும் பௌதீக ரீதியாக இந்த உலகத்திலே பல்கி பெறத்தான் போகிறது என்பது இந்த வசனத்தினூடாக நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு உறுதியான ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. அதனால நீங்க தாராளமாக சிலோன் தௌஹீத் ஜமாத் ஊடாக நாம் நடத்துகின்ற இந்த சன்மார்க்க பணிகளுக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை தாராளமாக அள்ளி வீசுமாறு கூறிக்கொள்கிறோம். திரையில் தென்படக்கூடிய வங்கி இலக்கத்திற்கு உங்களுடைய நன்கொடைகளை, சதக்காக்களை, ஜக்காத்துகளை தந்து உதவுமாறும் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.